இந்த மரத்தை மூடி இப்படி சடசடையா கூந்தல் மாதிரி தொங்குதுல, இதுக்கு Cassytha Filiformis அப்படின்ட்டு பேரு. தமிழ்ல இதை உழிஞை கொடி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு பேராசிட்டிக் பிளான்ட். அப்படின்னா இதால வேற ஒரு தாவரம் இல்லாம, இந்த மரம் இல்லாம இதால உயிர் வாழவே முடியாது. இதோட இனத்தை பெருக்கவே முடியாது. இது என்ன பண்ணும்னா, இது பூ சின்ன சின்னதாக பூ பூக்கும், ஒரு ஃப்ளவரிங் பிளான்ட் தான் அது. பூ பூத்து அதில் சின்ன சின்னதாக பழங்கள் வைக்கும். அந்த ஜூஸியான பழங்களை சில பறவைகள் சாப்பிட்டு அது வேற ஒரு மரத்துல போயிட்டு அதை எச்சமாக கழிக்கும் போது அந்த விதையிலேருந்து வெளியில வர இந்த மாதிரி சின்னோண்டு தண்டு வெளியில வரும். அது வெளியில வந்து அதில் ஹிஸ்டோரியா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பார்ட் இருக்கும். அந்த பார்ட் மூலமா அந்த ஹோஸ்ட் பிளான்ட்டோட அந்த தண்டை போய் அப்படியே இறுக்கி பிடிச்சி பெனட்ரேட் பண்ணி, அதாவது உள்ளுக்குள்ள அதோட தண்டை நுழைச்சி அந்த ஒரிஜினல் பிளான்ட் இருக்கு இல்லையா, நிலத்துல ஊனி இருக்க அந்த மரம், அந்த மரத்துலேருந்து அது எடுக்கிற சத்துக்களை ஃபுல்லாக அதோட உடம்புலேருந்து இது உறிஞ்சி மொத்த மரத்தையும் இப்படி சடை மாதிரி மூடி பரவி பெருக்கும். இதுக்கு தமிழ்ல உழிஞை கொடி அப்படின்ட்டு பேரு. உழிஞை கொடின்ற இந்த பேரை சிற்றிலக்கியங்கள்ல, நம்மளோட பழைய இலக்கியங்கள்ல நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா, இது எப்படி ஒரு மரத்தை, அதோட ஹோஸ்ட் பிளான்ட்டை ஒரு மரத்தை மொத்தமா மூடி ஆக்கிரமிச்சிருக்கோ, அந்த மாதிரி படை வீரர்கள் எதிரி நாட்டு மதில் சுவரை போயிட்டு ஆக்கிரமிப்பாங்க அப்படின்ற அர்த்தத்துல நிறைய தமிழ் இலக்கியங்கள் இது பயன்படுத்தப்பட்டிருக்கு.